வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் தினந்தோறும் ஒரு நற்செய்தியை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் செய்தியின் தலைப்பு நாணம். அச்சம் மடம் நாணம் என்ற தலைப்பின் கீழ் இதுவரை அச்சம் மடம் குறித்த செய்திகளை பார்த்தோம். இந்த வரிசையில் பெண்களின் மூன்றாம் இயல்பாக இருக்கின்ற நாணம் குறித்து சில முக்கிய செய்திகளை பார்ப்போம். நாணம் என்பதை வழக்கு மொழியில் வெட்கம் என்று கூறுகிறோம். நாணல் என்பது ஒரு வகை புல். இது ஆற்று படுகைகளில் வளர்ந்து இருக்கும். எப்பொழுதெல்லாம் ஆற்றில் நீர் பெருக்கெடுத்து வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் நீரின் ஓட்டத்திற்கு ஏற்றவாறு நீரின் பயண திசையில் தன்னை தாழ்த்தி கொள்ளும். இவ்வாறு செய்தால்தான் நாணல் புல் ஆற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்படாமல் பாதுகாக்கப்படும். நாணல் புல் எப்பொழுதுமே தலை தாழ்த்தி இருப்பதில்லை. சூழலுக்கு ஏற்றவாறு தன்னை தாழ்த்தி கொள்ளும் இயல்புடையது நாணல் புல். நாணல் என்ற இந்த சொல்லிலிருந்து பிறந்த சொல்தான் நாணம் என்கின்ற சொல். பெண்களின் இயல்புகளில் வெட்கம் அல்லது நாணம் என்ற இயல்பு அழகானது மட்டுமல்ல, பாதுகாப்பானதும் கூட என்று புரிந்து கொள்ள வேண்டும். நாணம் அல்லது வெட்கம் என்பது சூழலுடன் நேரடி தொடர்பு உடையது. வெட்கப்பட வேண்டிய அல்லது நாணப்பட வேண்டிய சூழலில் மட்டுமே ஒரு பெண் நாணம் கொள்ள வேண்டும். பொதுவாகவே பெண்களுக்கு நாணம் அல்லது வெட்கம் என்பது புதிய சூழலில் உருவாவது என்றாலும் அந்த சூழல் அந்த பெண்ணால் விரும்பப்படுகின்ற சூழலாக இருக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். உதாரணமாக, ஒரு பெண் ஒரு ஆடவனை வாழ்க்கை துணையாக அடைய விரும்புகின்றாள். இந்த எண்ணத்தை அவள் வார்த்தைகளால் வெளிப்படுத்துவதை விட நாணத்தால் தான் வெளிப்படுத்துவாள். எனவே நாணம் என்ற இயல்பின் வழியாக உணர்வுகள் வெளிப்பாடு அடைகின்றன என்று புரிந்து கொள்ள வேண்டும். இயல்புகள் என்பன எப்பொழுதுமே வெளிப்பட்டு கொண்டேதான் இருக்க வேண்டும் என்று கருதக்கூடாது. உதாரணமாக, பாம்பின் இயல்பு சீறுவது என்றால் ஒரு பாம்பு எப்பொழுதுமே சீறிக்கொண்டு இருப்பதில்லை. மாறாக எப்பொழுதுமே சீறிக்கொண்டிருந்தால் அது பாம்பே அல்ல.
தனக்கு அச்சுறுத்தல் சூழல் இருக்கின்றது என்று உணரும் பொழுது மட்டும்தான் பாம்பு சீறுகிறது. இதுபோல நாணம் என்ற பெண் இயல்பு ஒரு பெண்ணிடம் சதா காலமும் வெளிப்படாது அல்லது வெளிப்படவும் கூடாது. நாணல் செடி நீரின் ஓட்டத்திற்கு ஏற்ப தன்னை வளைத்து கொண்டு தற்காத்து கொள்வது போல பெண்ணின் இயல்பான வெட்கம் அல்லது நாணம் அவளை பெண் என்று உறுதி செய்கின்றது. மேலும் அவளுக்கு பாதுகாப்பையும் வழங்குகின்றது. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என்ற நான்கும் பெண்களுக்கு சிறப்பு இயல்பு, ஆண்களுக்கு பொது இயல்பு. அதாவது இந்த இயல்புகள் ஆண்களிடத்திலும் இருக்கின்றன என்பது இதன் பொருள். இந்த இயல்புகள் பெண்களிடம் இருக்கும் பொழுது இவைகள் வெளிப்படும் சூழலே வேறு. இதே இயல்புகள் ஆண்களிடம் இருக்கும் பொழுது வெளிப்படும் சூழலே வேறு என்று புரிந்து கொள்ள வேண்டும். சூழலுக்கு பொருத்தமான இயல்புகள் வெளிப்பட்டால்தான் அது ரசிக்கத்தக்கதாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். இந்த வகையில் நாணம் என்ற இயல்பு பெண்களுக்கு உரிய சிறப்பு இயல்பு. இந்த இயல்பினை ஒரு ஆடவனுக்கு பொருத்தி பார்த்தால் எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது என்று பார்ப்போம். ஒரு கற்பனை காட்சியை மனத்திரையில் கொண்டு வாருங்கள். அதாவது திருமணத்திற்கு பெண் பார்க்கும் காட்சி. மணமகன் வீட்டார் அமர்ந்திருக்கின்றார்கள். பார்க்க வந்த பெண் தேநீர் கோப்பைகளை தட்டில் ஏந்தி அனைவருக்கும் பரிமாறுகின்றாள். தன்னை பெண் பார்க்க வந்திருக்கும் மணமகனுக்கும் அதனை தருகின்றாள். இந்த காட்சி இடம்பெறாத திரைப்படமே இல்லை என்று கூறலாம். இந்த காட்சியில் பெண் நாணத்துடன் இருப்பதாக காட்டப்படுகின்றாள். இதற்கு மாறாக நாணம் என்பது ஆடவனுக்கும் உள்ள இயல்பு என்று கூறி பெண் பார்க்க வந்த ஆடவன் வெட்கம் அல்லது நாணம் அடைவது போல காட்சி அமைக்கப்பட்டால் ரசிப்பீர்களா, சிரிப்பீர்களா? சிரிக்கின்றோம். ஏன்? இது இந்த சூழலுக்கு பொருந்தாத இயல்பு வெளிப்பாடு என்று சிரிக்கின்றோம். எனவேதான் இயல்புகள் சூழலுக்கு பொருத்தமுடையதாக இருக்க வேண்டும் என்று முன்னர் கூறினேன். பெண்களின் சிறப்பு இயல்பான நாணம் பெண்களின் மனதிற்கு நெருக்கமான அல்லது விருப்பத்திற்கு உரிய ஒரு ஆணை சந்திக்கும் பொழுது வெளிப்படுவது. அகநானூறு போன்ற சங்க பாடல்களில் தலைவி தலைவனை சந்திக்கும் நிகழ்ச்சிகள் பாடல்களாக இடம்பெற்றிருக்கின்றன. இந்த அனைத்து பாடல்களிலும் நாணம் என்ற இயல்பு வெளிப்படுவதை காணலாம். வெட்கம் அல்லது நாணம் என்ற பெண்களின் சிறப்பு இயல்பு செலவு துளியும் இல்லாத மிகச்சிறந்த அணிகலன்.
எத்துணை அழகிய ஆபரணங்களை, ஆடைகளை ஒரு பெண் அணிந்திருந்தாலும் அவைகளுக்கு எல்லாம் மேலாக சிறப்பான அணிகலனாக இருப்பது நாணம். எனவே நாணம் என்பது ரசிக்கப்பட வேண்டிய, மதிக்கப்பட வேண்டிய, பாதுகாக்கப்பட வேண்டிய பெண் இயல்பு என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.